வணக்கம். இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மூன்று வீதத்தால் சுருங்கும் இலங்கையின் பொருளாதாரம், பொருளாதார நிபுணரின் பகிரங்க எச்சரிக்கை. டொலரின் பெறுமதிக்கு ஏற்ப தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கொழும்பில் திடீரென ஒன்று கூடிய முக்கிய தொழிற்சங்கங்கள், சட்டத்தரணிகள் மகா சபையால் ஆர்ப்பாட்டம் முன்னெடுப்பு. நாணய நிதியத்தின் கடனை ரணிலின் மாமனார் செலுத்தப் போவதில்லை, சந்திரசேகரம் காட்டம். தொலைத்தொடர்பு கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுமா? தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு பதில். இடைநிறுத்தப்படும் முக்கிய சேவை வெளியான அறிவிப்பு. தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்த போல் தினகரன் யாரையும் மதம் மாற்றுவதற்கு இங்கு வரவில்லை, சாம் ராஜசூரியர். உலக சந்தையில் நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகின்றது. இலங்கை ரூபாவின் பெறுமதிக்கு ஏற்ப தங்கத்தின் விலையிலும் மாற்றம் ஏற்பட்டு வரும் நிலையில் கடந்த சில நாட்களாக இலங்கை ரூபாவின் பெறுமதி மீண்டும் உயர்ந்துள்ளதன் காரணமாக தங்கத்தின் விலையிலும் வீழ்ச்சி பதிவாகி இருந்தது. டொலரின் மதிப்பு சரிந்ததால் தங்க பவுனிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தங்க விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை மேலும் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று இன்றைய தினம் ஒரு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி ரெண்டு கரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் இருபத்தொரு கரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து நூறு ரூபாவாக இன்றைய தினம் பதிவாகியுள்ளது. எனினும் ஆபரண தங்கத்தின் விலை இந்த விலைகளிலிருந்து மாற்றம் பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் வரி கொள்கைக்கு எதிரான எதிர்கால தொழில் நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்கும் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று பிற்பகல் தொழில் வல்லுநர்கள் ஒன்றியத்தில் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதியுடன் திட்டமிடப்பட்ட கலந்துரையாடல் தொடர்பில் இதுவரை சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் டாக்டர் ஷமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் ஆரம்பித்துள்ள பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்று பதினாறாவது நாளாகவும் தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நீதியரசர்கள் மீது கை வைக்காதே எனும் துணைப்பொருளின் கொழும்பு புதிய கடை நீதிமன்றத்தின் முன்னால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் இன்று சட்டத்தரணிகள் மகாசபையால் முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கமைய நீதிபதிகள் வழங்கிய கட்டளையொன்றிற்காக அவர்களை நாடாளுமன்ற குழு முன்பாக அழைப்பது நீதித்துறையின் சுதந்திரத்தை மீறுகின்ற செயலாகும். அதிகாரத்தில் இருப்பவர்களிடமிருந்து நீதிமன்றத்திற்கும் நீதிபதிகளுக்கும் சுதந்திரம் கிடைக்காவிட்டால் மக்களுக்கு நீதியை வழங்க முடியாது. அரசாங்கத்தின் இந்த செயலுக்கு எதிராகவே சட்டத்தரணிகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சட்டத்தரணிகளில் ஒருவர் கருத்து வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடமும் கூட இலங்கையின் பொருளாதாரம் மூன்று வீதத்தால் சுருங்கப் போகின்றது என பொருளாதார நிபுணர் கலாநிதி அகிலன் கதிர்காமர் தெரிவித்துள்ளார். I am F இடமிருந்து இலங்கைக்கு கிடைத்துள்ள கடன் தொகை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். I am F இடமிருந்து பெறப்பட்டுள்ள கடனானது பொருளாதார வளர்ச்சிக்கான தீர்வாக அமையுமா என்பது கேள்வியாகவே இருக்கின்றது எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் உதவி கிடைத்தமையை பட்டாசு வெடித்துக் கொண்டாடுவது வெட்கப்பட வேண்டிய விடயம் எனவும் கடனை கொண்டாடும் நாடு இலங்கை மாத்திரமே என்றும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த சந்திரசேகரம், நாணய நிதியத்தின் கடனை ராஜபக்சக்களின் பாட்டன்மார்களோ அல்லது ரணிலின் மாமனாரோ மீளச் செலுத்தப் போவதில்லை எனவும் நாட்டு மக்களின் உழைப்பும் உதிரமும் உறிஞ்சி எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
தற்பொழுது நாட்டில் <clears throat> கூடுதலாக பேசப்பட்டு வருகின்ற முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்ற I M F கடன் உதவி கிடைத்து விட்டது, அதனால் நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் தோன்றியிருக்கின்றது. அதாவது ரணில் ராஜபக்சாக்களை வாழ்த்து பாடுகின்றவர்கள், ரணில் ராஜபக்சாக்களின் அடுவரடிகளாக இருப்பவர்கள், ஒரு சில அடு அறுவரடிகள் ஒரு சில இடங்களில் பட்டாசுகளை கொளுத்தி தாங்களது கொண்டாட்டத்தை தாங்களது விருப்பத்தை தெரிவித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே ஒரு வெட்கக்கேடான நிலைமை, ஒரு கேலி கூத்தான நிலைமை. ஏன் காரணம் என்னவென்றால், உண்மையிலேயே ஒரு கடன் வாங்கி அந்த கடனுக்காக பட்டாசு கொளுத்திய நாடு எங்கு இருக்கின்றது என்றால் வேறு எங்குமல்ல, அது இலங்கை என்ற பொன்னான நாடாகும். ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் இந்த நாடு கடனாளியாக, வெளிநாட்டு கடன்காரனாக மாறியிருக்கின்ற ஒரு துர்பாக்கியமான நிலைமை எங்களுக்கு எல்லோருக்குமே ஏற்பட்டிருக்கிறது. அந்த அந்த கடன் என்பது இந்த ராஜபக்சாக்களுடைய பாட்டன்மார் செலுத்துகின்ற பணம் அல்ல. அந்த பாட்டன்மாருடைய சொத்துக்கள் ஊடாக இந்த நாட்டில் கடனை திருப்பி செலுத்தப் போவதில்லை. ரணில் விக்ரமசிங்கனுடைய மாமனார் சேர்த்து வைத்த பணத்தின் அல்லது கொள்ளையடித்த பணத்தின் கீழ் இந்த கடனை செலுத்துவார்கள் என்றால் அது பரவாயில்லை. ஆனால் இந்த பணத்தை திருப்பி செலுத்துவது வேறு எதுவுமல்ல, எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய இரத்தத்தையும் வியர்வையும் உறிந்து குடிக்கின்ற அட்டைகளாக மாற்றுவதற்காகவே இந்த கடன் பொறியில் எங்களை சிக்க வைத்திருக்கிறார்.
தொலைத்தொடர்பு கட்டணங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான எந்தவொரு உத்தியோகபூர்வ கோரிக்கையும் இதுவரை விடுக்கப்படவில்லை என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணம் அதிகரித்துள்ளமையினால் செயற்பாட்டு செலவுகள் அதிகரித்துள்ளதாகவும் தமக்கு நிவாரணம் வழங்குமாறும் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் கலந்துரையாடல்களின் போது கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும் ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் ஹெலஸ்ரீ ரணதுங்க குறிப்பிட்டார்.
இருப்பினும் இது தொடர்பில் உத்தியோகபூர்வமான கோரிக்கை விடுக்கப்படவில்லை என அவர் தெரிவித்தார். இதேவேளை டொலரின் பெறுமதி வீழ்ச்சியடைந்துள்ளதனால் இறக்குமதி செலவுகள் குறைவடையும் என ஹெலஸ்ரீ ரணதுங்க தெரிவித்துள்ளார். இருப்பினும் டொலரின் பெறுமதி வீழ்ச்சியை கருத்தில் கொண்டு உடனடியாக கட்டணங்களில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் குறைந்துள்ளதால் தொலைத்தொடர்பு கட்டணங்களை குறைப்பது தொடர்பில் கவனம் செலுத்த முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இறுதியாக கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட போது மின்சார கட்டண உயர்வு உள்ளிட்ட காரணிகள் கருத்தில் கொள்ளப்படவில்லை என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் தற்போது நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வாழக்கூடிய சூழல் இல்லை எனவும் இந்த விடயத்தில் நாணய நிதியம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் உரையாற்றிய சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பில் நாணய நிதியம் இலங்கை அரசாங்கத்திடம் நிபந்தனை விதிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். அத்துடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு அரசியல் ரீதியான தீர்வை முன்வைப்பதற்கு இலங்கையின் எந்தவொரு தலைவரும் தயாராக இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். வரிகளை விதிப்பதனால் மாத்திரம் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சியடையாது என்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
சர்வதேச நாணய நிதியம் ஒப்பந்தம் செய்திருக்கிறது இலங்கையோடு, பல நிபந்தனைகளை விதித்திருக்கிறது என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. ஆனால் அவற்றினுடைய சரியான வெளிப்பாடு என்ன, அது எவ்வாறு வெளியிலே கொண்டு வரப்படுகிறது? இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழ் பேசுகின்ற தமிழர்களுடைய, குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்கள் இன்றைக்கும் சுதந்திரமாக நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழல் இந்த மண்ணிலே இருக்கிறதா, அல்லது அவர்களுடைய வாழ்வியலில் இந்த நாடு சரியான ஒரு அணுகுமுறையை கடைபிடிக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. இதை நீங்கள் மிக முக்கியமாக நான் இந்த கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். ஏனென்றால் ஒரு சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பங்களிப்பு என்பது கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகள் இந்த மண்ணிலே புரையோடி போயிருக்கின்ற மாபெரும் இன ரீதியான ஒரு பிரச்சனைக்கு அரசியல் ரீதியான ஒரு தீர்வை முன்வைப்பதற்கு இன்னும் மாறி மாறி வந்த அரசியல் தலைவர்கள் யாரும் தயாராக இல்லை. அவரிடம் அந்த எண்ணங்களும் இல்லை. யாராவது அதனை முன்வைப்பதற்கான கருத்துடன் கூடிய, கூருணர்வுடன் கூடிய சரியான ஒரு தீர்க்க தரிசனமான தலைவரை இந்த நாடு இன்னும் கொண்டிருக்கவில்லை என்பதைத்தான் இந்த நாட்கள் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றன. ஆகவே இந்த நாட்களுடைய மிக முக்கியமாக சர்வதேச சமூகத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே அன்பாக கேட்டுக்கொள்வது, இந்த நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமான இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேண்டும். வெறுமனே வரிகளை விதிப்பதனால் அல்லது வரிகளை வாங்குவதனால் நாட்டில் இருக்கின்ற பொருளாதாரம் வளர்ந்து விடும் என்றால் அது எப்பவோ இந்த நாடு வளர்ந்திருக்க வேண்டும்.
தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்த போல் தினகரன் யாரையும் மதமாற்றுவதற்கு இங்கு வரவில்லை என வணக்கத்திற்குரிய சாம் ராஜசூரியர் தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாங்கள் யாரையும் இங்கு மதம் மாற்றுவதற்கு ஏற்பாடுகள் செய்யவில்லை. கடவுள் மனிதனுடைய உள்ளத்தை மாற்றுகின்றார். மதம் மாறுமாறு நாம் ஒருபோதும் போதித்ததில்லை. கடவுள் எங்களுடைய உள்ளத்தை மாற்றுகின்றார் என்பதைத்தான் போதிக்கின்றோமே தவிர மதமாற்றம் தொடர்பில் எந்த கூட்டமும் நடத்த முனையவில்லை. போல் தினகரன் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் மூன்று நாட்கள் இறை ஆசீர்வாத நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் அந்த நிகழ்வுகளை பிற்போட நேரிட்டிருக்கின்றது. எனினும் எதிர்காலத்தில் உரிய அனுமதிகளோடு அந்த நிகழ்வுகள் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். அரை சொகுசு பஸ் சேவைகளை இடைநிறுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அரை சொகுசு மற்றும் சாதாரண பஸ் சேவைகளுக்கு இடையே சிறிய வித்தியாசமே காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரை சொகுசு பஸ் சேவைகளை சாதாரண பஸ் சேவைகளாக அல்லது குளிரூட்டப்பட்ட பஸ் சேவைகளாக மாற்றுவது தொடர்பில் ஆராயுமாறு தனியார் பஸ் உரிமையாளர் சங்கத்திற்கு அறிவுறுத்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சக்ஷி வெல்கம தெரிவித்துள்ளார். எனினும் அரை சொகுசு பஸ் சேவைகளை இடைநிறுத்துவதற்கான இறுதி திகதி தீர்மானிக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தொல்லியல் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் இதுவரை காணப்பட்ட முகப்பு படம் கடந்த இரு நாட்களுக்கு முன்பாக நீக்கப்பட்டு மற்றுமொரு முகப்பு படம் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த முகநூல் பக்கத்தின் முகப்பு படத்தில் திடீரென ஏற்பட்ட மாற்றம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் குறித்த முகநூல் பக்கத்தில் தமது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் தொல்லியல் திணைக்களம் இல்லை, இது ஒரு பௌத்த திணைக்களம். தமிழர் காணிகளை ஆட்டையை போடுதல், திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்பு, பௌத்தமயமாக்கல், தாங்களே புதைத்தலும் வெளிக்கொணர்த்தலும் மற்றும் வரலாறுகளை தமக்கு சார்பாக மாற்றியமைக்கும் இனவாத பெரும்பான்மை அரசாங்க திணைக்களம். சொத்துக்கு பிச்சை எடுத்தாலும் இவங்கட இனவாதம் எப்பவுமே இவங்களை விட்டு போகாது என்றதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். இந்த நிலையில் தொல்லியல் திணைக்களத்தின் முகநூல் பக்கத்தில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம் குறித்த பதிவு தற்போது வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் விடுதலை முன்னணியுடன் அரசியலில் ஈடுபடுவதற்கான ஓய்வு பெற்ற air vice marshal Sampath Thuyacontha உட்பட மூன்று ராணுவ அதிகாரிகள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என என்பிபி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நிலையியற்கட்டளை இருபத்தேழின் கீழ் இரண்டின் கீழ் கேள்வியொன்றை எழுப்பிய அவர், ஓய்வு பெற்ற air vice marshal Sampath Thuyacontha எந்தவொரு விமானப்படை தளத்திற்கும் நுழைவதற்கும் விமானப்படை நிகழ்வுகளில் பங்கேற்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அரசாங்கத்திற்கு எதிராக அரசியல் சக்தியுடன் தீவிர அரசியலில் ஈடுபட்டதன் காரணமாக துயாகொண்டா கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார். எந்தவொரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியும் தீவிர அரசியலில் ஈடுபடுவதற்கு தடையில்லை. ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா, கமல் குணரத்ன போன்ற எத்தனையோ ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் தீவிர அரசியலில் உள்ளனர். இந்த மூன்று அதிகாரிகளும் ஒரு போட்டி அரசியல் கட்சியுடன் அரசியல் செய்கின்றார்கள் என்பதற்காக அவர்களை கட்டுப்படுத்துவது நியாயமற்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிக்கு தீவிர அரசியலில் ஈடுபடுவதற்கு எவ்வித தடையும் விதிக்கப்படவில்லை எனவும், ஹம்பகாவில் இடம்பெற்ற அரசியல் பேரணியில் உரையாற்றியதற்காக ஓய்வு பெற்ற air vice marshal Sampath Thuyacontha கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார் எனவும் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் மற்றும் விமானப்படையின் நற்பெயரையும் ஒழுக்கத்தையும் களங்கப்படுத்துகின்றது. ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் அரசியலையும் ராணுவத்தையும் தெளிவாக பிரிப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
கம்பளை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் பதினேழு மாணவர்களின் தலைமுடியை வெட்டி அவர்களை பரீட்சைக்கு தோற்றுவதற்கு இடமளிக்காமல் வெளியேற்றப்பட்டமை தொடர்பில் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இவரிடம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களே இச்சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணியளவில் பருவத் தேர்வு தொழில்நுட்ப பாடசாலை பாடப்பரீட்சைக்கான விடைகளை எழுதும் முன்னர் பாடசாலை அதிபர், பிரதி அதிபர் ஆகியோர் மாணவர்களின் தலைமுடி நீளமாக வளர்ந்துள்ளதால் தலைமுடியை வெட்ட நடவடிக்கை எடுத்தனர். தலைமுடியை வெட்டிய பின்னர் அந்த மாணவர்கள் பரீட்சைக்கு அனுமதிக்கப்படாமல் பாடசாலையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். இதையடுத்தே குறித்த சம்பவம் தொடர்பில் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வியியல் கல்லூரிகளில் பயின்ற ஏழாயிரத்து எண்ணூறு டிப்ளோமா பட்டதாரிகளை அடுத்த மாதம் ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களின் பெறுபேறுகள் அடங்கிய ஆவணங்கள் தேசிய கல்வி நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு கூறியுள்ளது. முதலாம் தரம் முதல் பதினோராம் தரம் வரை கணிதம், விஞ்ஞானம், ஆங்கில பாடங்களை கற்பிப்பதற்கான ஆசிரியர்களே புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளனர். தனியார் உர நிறுவனங்களால் விநியோகிக்கப்படும் ஐம்பது கிலோகிராம் யூரியா உர மூட்டையின் விலை ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சந்தையில் பதினெட்டாயிரத்து ஐநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் யூரியா உர மூட்டை பதினோராயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படவுள்ளது.